உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளித்தலத்தை காக்கும் தொடர் போராட்டம், அதற்கு பிறகு தற்பொழுது அது சட்ட போராட்டமாக மாறி உருவெடுத்து அதில் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடைக்கால உத்தரவு ஒன்றையும் பெற்று சன்மார்க்க சங்கத்தவர்கள் பெருவெளித்தலத்தை காக்கும் தொடர் முயற்சியில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மற்றும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கருணையினாலும் வழிகாட்டுதலாலும் இத்தகைய பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த இடைக்கால உத்தரவில் மிக முக்கியமான மற்றொரு அம்சத்தையும் அதே போல் ஒரு தகவலையும் ஏற்கனவே நம்ம வந்து அதை வந்து எழுத்து வடிவில் சமூக ஊடகங்கள் வாயிலாக அதை பலருக்கும் சொல்லியிருக்கோம். அதை ஒரு காணொலியாக நாம் இட வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்ற காரணத்தினாலும், ஏனென்றால் நமது இந்த இயற்கை உண்மை ஊடகத்தை பார்க்கின்றவர்களுக்கு அந்த தகவல் அறிந்திராமல் இருக்கலாம் என்பதற்காகவும் நம்ம அந்த தகவலை இப்பொழுது நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த இடைக்கால உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய அந்த அமர்வு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சுட்டு வரும் பொழுது அந்த 27 ஏக்கர் நிலம், அதாவது மொத்தமுள்ள 106 ஏக்கர் நிலத்தில் 79 ஏக்கர் நிலம் இந்து சமய அறநிலையத்துறையுடைய, அதற்கு வந்து 1938 வந்து எங்களுக்கு அவ்வளோதான் கொடுத்தாங்க அப்படின்னு அரசு தரப்பு குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சார்பு வழக்கறிஞர் சொல்லியிருந்தாங்க. அதில் எங்ககிட்ட 71.24 மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மீதம் எங்கே அப்படின்னா ஒரு 6.5 ஏக்கர் நிலத்தை வந்து சிவாச்சாரியாருடைய குடும்பத்தினர் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ரெக்கன்சைல் பண்ணலாம். 1948ஆம் ஆண்டு இருக்கின்ற ஆவணங்களின்படி இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமப்படுத்தலாம். அந்த மொத்த 79 ஏக்கரையும் நீங்கள் கண்டறிய முடியும். தற்பொழுது 6.5 ஏக்கர் வந்து யாரிடம் இருக்கிறது என்று அடையாளம் தெரிந்து வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. அதை நீங்கள் வந்து இந்த வழக்குகளை வந்து விரைந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்று. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீதமுள்ள 26 27 ஏக்கர், கிட்டத்தட்ட 27 ஏக்கர், 106ன்னு போட்டால் 79 ப்ளஸ் 27னா 106 ஏக்கர் வரும். அந்த 27 ஏக்கர் நிலம் யார் யாரிடம் தற்பொழுது இருக்கிறது, அது உண்மையிலேயே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது வருவாய்த்துறை தவறுதலாக வேறு யாருக்கும் பட்டா செய்து கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிறதையும் கேட்க சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் அவ்வாறு பட்டா செய்து கொடுத்தால் அந்த பட்டாக்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நீதியரசர்கள் வந்து குறிப்பாக நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் அந்த வாதத்தின் போது தெரிவித்தாங்க அப்படிங்கிற தகவலும் நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த 27 ஏக்கர் நிலம் அதை குறிப்பாக சொல்கிறாங்க. அந்த 27 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பில் இருக்கிறதா அல்லது வருவாய்த்துறையினால் வேறு யாருக்கா, வருவாய்த்துறையினரால் வேறு யாருக்காவது பட்டா அளிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும், ஆய்ந்து அறிந்து உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த இடைக்கால உத்தரவில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக குறிப்பிட்டு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 27 ஏக்கர் நிலத்தை கண்டறிவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நில அளவையர்கள் ஆகியோர் அடங்கிய குழு. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நிலையத்தினுடைய அதிகாரிகளும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் அது அவர்களோடு இணைந்து இதை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும். அதிகபட்சமாக ஒரு மாத காலத்திற்குள் விரைவாக, எவ்வளவு விரைவாக முடியுமோ அதை கண்டறிந்து அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிச்சுட்டு, அதுக்கு அடுத்தபடி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழு மட்டுமல்லாமல் மூன்றாம் நபர்கள், அதாவது பொதுமக்கள் யாராவது, பொது மனிதர்கள் யாராவது வடலூர் வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர்கள், அக்கறை கொண்டவர்கள், அவர்களும் இந்த பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். எப்படின்னா, அவர்களுக்கு அந்த 27 ஏக்கர் நிலம் எங்கு இருக்கிறது, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது அல்ல பட்டா நிலமாக வந்து புது பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்ற தகவல் அறிந்தாலோ, அந்த புலம் எண், சர்வே எண் பற்றிய தகவல் இருந்தாலோ, அது அடையாளம் காண முடிந்தாலோ, அது பற்றி எந்த தகவலாக இருந்தாலும் உயர்நீதிமன்ற இந்த சிறப்பு அமர்வில் நீங்கள் தெரிவிக்கலாம். ஒரு அஃபிடேவிட் மூலமாக, மனு மூலமாக, உறுதி வாக்கு மூலமாக நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து ஆங்கிலத்தில் உள்ளதை நான் வாசிச்சிட்றேன். ஏன்னா சில அறிவுஜீவிகள்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து தீர்ப்புகளை வந்து தவறாக திரித்து கூறுகிறோம் என்றெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள் சில ஷார்ட்ஸ்லேயும் அதே போல் ரீல்ஸ்லேயும் சில யூடியூபர்கள். ஸோ அதனால் நம்ம வந்து இது ஆங்கிலத்தில் உள்ளதையும் படிச்சிடுறோம். In the meanwhile, if the writ petitioners or any other third parties, அதாவது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் குழு தவிர இந்த மனுதாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, மனுக்களை போட்ட வினோத் ராகவேந்திரா மற்றும் தமிழ்வேங்கை, அதே போல் இம்ப்ளீட் பெட்டிஷன் போன்றவர்கள், இந்த மனுதாரர்களும் அதே போல் தேர்ட் பார்ட்டிஸ், மூன்றாம் நபர்கள், இவர்கள் இல்லாமல் மூன்றாம் நபர்கள் பொதுமக்கள் யாராக இருந்தாலும், who have interest over the Vallalar temple at Vadalur can identify the encroachments in respect of the remaining land of 26 acres, and if they are able to trace any such particulars such as the name of the encroacher, survey number, extent of the encroachment, that also can be brought to our notice by way of an affidavit அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் இது பற்றி தகவல் தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும், இந்த 26 ஏக்கர் குறிப்பிட்டிருக்காங்க, அது பற்றி தகவல் தெரிந்தவர்கள் நீங்கள் இங்கே ஒரு அஃபிடவிட் மூலமாக, வாக்கு மூலமாக நீங்கள் இந்த நீதிமன்றத்தில் அளிக்கலாம். மனுதாரர்களும் இதை வந்து இந்த பணியில் ஈடுபடலாம். அதை பற்றி தகவல் தெரிஞ்சவங்களும் சொல்ல சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ இந்த இடம் வந்து ஒரு தடவை வள்ளலாருக்குள்ள இடமா தான்ப்பா இருந்துச்சு, ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த இடத்த ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா, ஸோ அது பற்றிய தகவலையும், அது எந்த சர்வே எண் அப்படின்னு தெரிஞ்சால் அது பற்றிய தகவலையும், அது ஆக்கிரமித்திருப்பவர்கள் யார் என்கிற தகவலையும், இந்த தகவலை எல்லாம் நம்ம வந்து நேரடியாக அதற்காக புலனாய்வு செய்து அங்கெல்லாம் போய் யாருக்கிட்டையும் தகராறுலாம் செஞ்சிடக்கூடாது. தகவலை இந்த பற்றி தகவல் தெரிந்தால் அதை வந்து நீதிமன்றத்திலே தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிக முக்கியமான ஒன்று. எனவே வள்ளல் பெருமானார் மீதும் சன்மார்க்க சங்கத்தின் மீதும் அக்கறை கொண்டவர்கள் இது பற்றிய தகவல்களை மூத்தவர்களிடமோ யாரிடமோ கேட்டு தெரிந்து கொள்ள முடியும் என்றால் அதை கேட்டு தெரிந்து நீதிமன்றத்தில் அடுத்த செப்டம்பர் 5ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றம் கூடுகிறது, குறிப்பாக இந்த அமர்வு கூடுகிறது. எனவே அந்த இடத்துல கூட நம்ம வந்து வாக்கு மூலமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம இப்போ வந்து இதன் மூலமாக பகிர்ந்துக்கிறோம். எனவே இந்த அரிய பெரும் பணியில் நீதிமன்றம் ஒரு அரிய தீர்ப்பை, வரலாற்று சிறப்பு வாய்ந்த உத்தரவை அளித்து ஒரு தனி மாவட்ட ஆட்சி தலைவர் தலைமையிலே ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. அது இல்லாமல் மனுதாரர்களுக்கும் பொதுமக்களுக்குமே ஒரு வேண்டுகோளாக அவர்களுக்கு வந்து அனுமதியும் கொடுத்திருக்கிறது. இது பற்றிய தகவலை நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் தெரிவிக்கலான்னு. எனவே இந்த வகையில் வந்து பார்த்தா அந்த 26 ஏக்கர் நிலத்தையும் அதே போல் அந்த 6.5 ஏக்கர் நிலத்தையும் மீட்பதற்கு நீதிமன்றம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறது, அமர்வு எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த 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 வாதத்தின் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இந்த சிவாச்சாரியர் குடும்பத்தினுடைய ஆக்கிரமிப்பு நிலத்துக்கு ஏன் இவ்வளோ நாளாக அகற்றலை அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, 2013 வந்து அவங்க ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்றாங்க. ஆனால் 2020 தான் அந்த நம்பர் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்பர் ஆயிருக்கு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ஏன் எதிர்த்து வந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மனு செய்யலையா அப்படின்னு கேட்டபோது, இல்லை செஞ்சுருக்கோங்க, அது வந்து நாங்கள் திருப்பி போட்ட மனு வந்து இந்த ரிட்டு வந்து எங்களுக்கு நம்பர் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. அதில் குறிப்பாக நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க, belated action has been taken by அப்படின்னு வந்து ஒரு இடத்துல வருது. அதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை அந்த மனுவுக்கு தாமதமாகத்தான் தற்பொழுது பதில் மனு தெரிவித்திருக்கிறது. ஏன்னா 2020 23 அப்படின்னா 24 கிட்டத்தட்ட ஓராண்டாக அவர்கள் என்ன செஞ்சாங்கிற கேள்வியை அவர்கள் எழுத்துப்பூர்வமாக பிலேட்டட் என்கிற சொல்லையே அந்த தாமதமானது அப்படிங்கிறத சொல்லை பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே நீதிமன்ற அமர்வு, நீதிபதிகள், நீதியரசர்கள் அந்த 26 ஏக்கர் அதே போல் அந்த 6.5 ஏக்கர் நிலத்தை மீட்டு 106 ஏக்கர் நிலத்தையும் அதை மீட்டு தெய்வ நிலையத்திற்கு குறிப்பாக உத்தரஞான சித்திபுரமாக அதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள் என்பது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கனவை நீதியரசர்கள் நனவாக்குகிறார்கள் என்று நாம் மகிழ்ந்து உணர வேண்டிய, நெகிழ்ந்து வணங்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.